இந்த எக்ஸாம்க்கு நல்லா படிச்சு ஃபுல் மார்க் வாங்கணும். அண்ணே, கொஞ்சம் சத்தம் கம்மியா வைக்கிறியா? எனக்கு எக்ஸாம்க்கு டிஸ்டர்ப் ஆகுது.
இப்ப போதுமா?
ஆமா, என்ன நீ எக்ஸாம்க்கு படிக்காம கேம் விளையாடிட்டு இருக்க? இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தனா எக்ஸாம்ல முட்டு மார்க் வாங்கி மிஸ் உன்னை வெளியே நீல் டவுன் தான் போட வைப்பாங்க.
ஏய், என்ன பாட்டி மாதிரி பேசுற? எனக்கு கம்முன்னு கேம் விளையாட விடு. என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஆன்லைன்ல வந்திருக்காங்க. ஆ சுடு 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 சுடு. ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஏய், ஏய், ஏய்.
ஏண்டா பிரபு, எக்ஸாமுக்கு உனக்கு படிக்கிறதுக்கு இல்லையா? கேம் விளையாடிட்டு இருக்க?
அம்மா, நாளைக்கு எக்ஸாம் கிடையாதும்மா, நாளை மறுநாள் தான் எக்ஸாமு.
நாளை கழிச்சு தானே எக்ஸாமு, அதுக்காக படிச்சா என்ன?
அம்மா, அதெல்லாம் நான் நைட்டு படிச்சிருவேம்மா.
அண்ணா, நீ எங்க நைட்டு படிக்கிற? நீ தான் நல்லா நைட்டு கொரட்டை விட்டுன்னு தூங்குறியே.
ஆமா, நல்லா பார்த்த நான் தூங்குனத.
இங்க பாரு, எக்ஸாம் அன்னைக்கு படிச்சா நீ ஃபெயிலா தான் ஆயிடுவ. மோனிகா மாதிரி எக்ஸாம் வரதுக்கு முன்னாடியே படிக்கணும், அப்பதான் நீ பாஸ் ஆவ.
ஆ ஆ, போய் படிக்கிறேன்.
அண்ணா, என்ன படிச்சிட்டு இருக்கியா? எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
தூக்கம் வந்தா தூங்கு, அதே என்கிட்ட சொல்ற.
ம் உங்ககிட்ட என்ன சொல்றது, நான் போய் படுக்கிறேன்.
எனக்கும் தான் தூக்கம் வருது, என்ன பண்றது? சரி, காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு இப்ப தூங்கலாம். அதுக்குள்ள அஞ்சு மணி ஆயிடுச்சா? என்ன பண்றது? ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு அப்புறம் எழுந்துக்கலாம். ம்.
பிரபு, மணி எட்டாச்சு, ஸ்கூலுக்கு போலியா நீ?
என்னது எட்டு மணி ஆயிடுச்சா? ஐயோ, ஸ்கூலுக்கு வேற கிளம்பவே இல்லையே. இப்ப என்ன பண்றது? ஆ, பேசாம இன்னைக்கு ஸ்கூலு லீவ் போட்டுடணும்.
ஏய், என்ன யோசனை பண்ணி உட்கார்ந்துருக்க? எழுந்து கிளம்பு.
அம்மா, இன்னைக்கு எக்ஸாம் இல்லம்மா, நாளைக்கு தான் எக்ஸாமு.
அண்ணா, உனக்கு இன்னைக்கு தானே எக்ஸாம்? அம்மா, நான் போய் யாருன்னு பாக்குறேம்மா. வா சரளா, உள்ள வா. அம்மா, சரளா வந்திருக்குமா.
சரளாவா? இப்ப ஏன் சரளா இங்க வந்துச்சு?
சரளா, நீ என்ன ஸ்கூலுக்கு கிளம்புறியா? உனக்கு நாளைக்கு தானே எக்ஸாமு.
இல்ல ஆண்டி, இன்னைக்குதான் எக்ஸாம்.
அப்ப நீ என்கிட்ட பொய் சொல்றியா?
அம்மா.
அம்மா, அண்ணன் எக்ஸாம்க்கே ரெடி ஆகணுமா? நாள் ஃபுல்லா கேம் தான் விளையாடிட்டு இருந்தாங்க.
ஏ மோனிகா, இதான் சாக்குன்னு அம்மா கிட்ட போட்டு கொடுக்காத.
ஆமா, இப்ப ஏன் அவகிட்ட கோபப்படுற? முதல்ல போய் கிளம்பு.
ஆமா பிரபு, சீக்கிரம் கிளம்பு, ஸ்கூலுக்கு லேட் ஆகுதுல்ல.
ம், போய் கிளம்புறேன். ஏய் சரளா, பெரிய ஆளு, என்னை கூப்பிட வந்துட்ட. இரு இரு, போற வழியில உன்னை சாக்கடையில பிடிச்சி தள்ளுறேன்.
ம்.